ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
வரவரமுனி விஷய பூர்வதினச்சர்யா மற்றும் வரவரமுனி சுச்சரித சஷகம். ததச்சேத சமாதாய புருஷே புஷ்கரேக்ஷணே உத்தம்சிதகரத்வந்த்வம் உபவிஷ்டம் உபஹ்வரே. அமுது செய்தருளின பிறகு புண்டரீகாட்சனான புருஷோத்தமன் பக்கலிலே திருவுள்ளத்தை ஊன்ற வைத்து மத்தகத்திடை கூப்பிய கையராய் ஏகாந்தமாக எழுந்தருளியிருந்து சிந்தனை செய்தருளுகிற ஸ்ரீ மணவாள மாமுனிகளை வணங்குகிறேன். திருமழிசை அண்ணாவப்பங்கார் அருளிச் செய்த வரவரமுனி சுச்சரித சஷகம். அர்ச்சாரூபாம் ஸ்வமூர்த்திம் சரணசரசிஜத்ராயினீம் உத்தரீயம் ஸ்வாதர்ஷம் ஸ்வேதமிருத்நானம் ஸ்வயமத விதரன் பிராகினோ தேவராஜம். வானாத்ரௌ யோகிவர்யம் விபுபரிச்சரணே ஸ்தாபயித்வா ஸ்வசேஷ்யம் கோவிந்தார்யம் ச கோதா பிரசதனமுகதோ பட்டநாதம் சமாக்கியத். பிறகு ஜீயர் தம்முடைய அர்ச்சா விக்கிரகத்தையும் திருவடி தாமரைகளை பாதுகாக்கும் திருவடி நிலைகளையும் திருப்பரியட்டத்தையும் திருக்கண்ணாடியையும் திருமண்காப்பு சேஷத்தையும் தந்து எறும்பியப்பாவை அவருடைய ஊருக்கு அனுப்பியருளினார். அழகிய வரதரான ராமானுஜ ஜீயரை வானமாமலையில் தெய்வநாயகப் பெருமாள் ஸ்ரீகாரியத்திற்காக நியமித்தார். திருவாடிப்பூரத்திலே ஆண்டாளுடைய தீர்த்த பிரசாதங்களை ஆதரத்தோடு கொணர்ந்து சமர்ப்பித்த கோவிந்த தாசரப்பருக்கு பட்டர்பிரான் தாசர் என்ற திருநாமஞ்சாத்தி அருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे पौर्णमावास्यायाम् अस्यां सुबदितौ भानुवासर युक्तायां मृगशिरस्नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள் மாறனேரி நம்பியும் மாறனேரி ராமானுஜ தாசரும்.
ஆளவந்தாரின் சிஷ்ய கோஷ்டி பெருகியது. ஆதலால் காலட்சேப கூடத்தில் இட நெருக்கடி ஏற்பட்டது. அதனை விரிவுபடுத்த விரும்பி ஆளவந்தாரின் நியமனப்படி புதியதோர் காலட்சேப கூடம் நிர்மாணிக்கப்பட்டது. அதில் காலட்சேப உரை வகுப்புகள் தொடங்க நல்லதோர் நாளில் சுப முகூர்த்தம் நிச்சயிக்கப்பட்டது. அச்செய்தி மாறனேரி நம்பி காதில் பட்டது. புதிய காலட்சேப கூடத்தில் மங்களகரமான வைதீக காரியங்களான தலசுத்தி, புண்யாகவாசனம், புரோக்ஷணம் முதலிய காரியங்கள் நடைபெற்று பின்பு தாழ்வான தாம் உள்ளே சென்று பார்த்தால் புண்ணியத்திற்குப் பங்கம் ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சம் நம்பியின் மனதில் பட்டது.